வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருநாமம் வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை அவர்கள் நமக்கு வடிவமைத்து கொடுத்த அகத்தவம் மற்றும் அகத்தாய்வு பயிற்சிகளின் மூலமாக நம்மளோட அந்த குணங்களை எல்லாம் நன்மையாக்கி மென்மையாக்கி கொள்வதில் நாம் இன்று வரை செயலாற்றி கொண்டிருக்கோம். அப்படி அதில் ஒரு வகையாக மன்னிப்பு கேட்பது. இப்போ நம்ம ஒரு தவறு செஞ்சிட்டோம், அது தவறு அப்படின்னு நம்ம உணர்ந்த பின்னாடி அந்த தவறு செய்த நம்மால் தெரியாமல் நடந்த அந்த தவறுக்கு நாம் அந்த ஒரு அன்பரிடம் மன்னிப்பை கேட்டல் என்ற ஒரு நல்ல குணத்தை பற்றி நாம் சிந்திக்கிறோம். ஏன்னா மன்னிப்பு கேட்பது அப்படின்றது நாம் என்ன நினைக்கிறோம்னா, நான் எதுக்கு போய் சாரி கேட்கணும் அப்படின்னா அது ஒரு இழிவான செயல் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். இப்போ ஒருத்தர் நம்மக்கிட்ட ஒரு தப்பு செஞ்சுட்டாங்க, அவங்க சாரி கேட்குறாங்கன்னா சரி பரவாயில்ல அப்படின்னு நாம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ நாம் மன்னிக்கிறோம் அப்படின்னா அந்த மன்னிப்பு எப்படி உயர்ந்ததோ அதை விட உயர்ந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்த தவறுக்கு நம்ம மற்றவங்க கிட்ட மன்னிப்பு கேட்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் இதை விட உயர்ந்த செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மன்னிப்பதற்கு நமக்கு தியாக உள்ளம் தேவை. சரி பரவாயில்ல நான் எதுவும் மனசில் வச்சுக்கல அப்படின்னு சொல்கிறோம். அதை விட இன்னும் என்னென்னா மன்னிப்பு கேட்குறோம் பார்த்தீங்களா, அப்படி கேட்கும்போது அதில் தியாக உள்ளம் மட்டும்தான் தேவை. ஆனால் இதில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அன்பு செய்கிற குணம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குணத்தின் மூலமாக நமக்கு என்ன ஆகும்னா அச்சம் அகலும், நம்மக்கிட்ட தூய்மை பெருகும்னு சொல்கிறார். இது வந்து மகாவீரர் சொன்ன ஒரு வார்த்தை. அப்போ நமக்கு தீங்கிழைத்தவர்களையும் கொடியவர்களையும் நன்றி மறந்தவர்களையும் கூட மன்னித்தல் எப்படி சிறந்ததோ அதே போல் மன்னிப்பு கேட்பது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நாம் சிந்திக்கவிருக்கிறோம். இப்போ ஒரு தவறு நம்ம தெரியாமல் செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த தவறை நாம் செய்தோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு ஆன்மா துன்பப்படுது. இப்போ அவங்க எந்த தவறும் செய்திருக்க மாட்டாங்க, ஆனால் நம்மளோட அந்த தோரணையில் அவங்க தவறு செய்ததா நினச்சி அவங்கள நாம் ஏதாவது ஒரு வசைப்பாடி இருப்போம், திட்டியிருப்போம். ஸோ எப்படியோ ஒரு செயல் எண்ணத்தாலோ சொல்லாலோ செயலாலோ அடிச்சிடுறோம். ஆனால் அதுக்கப்புறம் நமக்கு தெரிய வருது அவங்க அந்த மாதிரி செய்யலை அப்படின்றது. அப்போது அதை நாம் உணரும்போது அவங்கக்கிட்ட நாம் மானசீகமாக மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா எந்த தவறும் செய்யாமல் ஒருத்தர் வந்து ஒரு எண்ணத்தால் சொல்லால் செயலால் துன்பப்பட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களோட எண்ணத்தில் நம்மளை பற்றின அபிப்பிராயம் வருத்த அலைகளாக, நான் எந்த தவறும் செய்யலை, இன்னைக்கு இப்படி திட்டிட்டு போயிட்டாங்க என்ன அப்படின்னு அவங்க அதை நினைக்கும் போதெல்லாம், அவங்க எண்ணத்தில் அந்த ஒரு சம்பவம் அந்த அனுபவத்தை அவங்க பெறும்போதெல்லாம் அவங்கக்கிட்டேருந்து ஒரு வருத்த அலை நம் மீது வந்து பாய்ந்து கொண்டே இருக்கும்.
அப்போ இந்த வருத்த அலை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நாம் பெற வேண்டிய நன்மைகளுக்கெல்லாம் அது ஒரு தடையாக இருக்கும். அப்போ நம்ம எவ்வளவு தான் முயற்சி எடுத்து எவ்வளவோ காரியங்களை நம்ம செய்கிறோம், ஆனால் அது ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்டு நிற்பதோ, இல்லை அது வெற்றி கிடைக்க வேண்டிய அந்த கைக்கு எட்டும் போது வாய்க்கு எட்டல சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அது கிடைக்காமல் போவது. அப்போ இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கோ ஒரு தடை இருக்குது. அந்த தடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் மன்னிப்பு கேட்டல் அப்படின்ற ஒரு தன்மையும் அதில் இருக்குது. அப்போ இந்த மன்னிப்பு கேட்டல் அப்படின்றது நமக்குள்ளாக அன்பை அதிகமாக்கும். அப்போ நான் ஒருத்தர்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், இது என்னால் நேராக கேட்க முடியல அப்படின்னா அதுக்கும் மகரிஷி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்கள மானசீகமாக நினச்சி அவங்களுக்கு நீங்கள் நன்றி கூறி, ஏன்னா நான் ஏதோ ஒரு வினைப்பதிவின் காரணமாக தான் நம்மளாலேயும் அந்த செயல் வந்து நடந்துடுச்சு. ஏன்னா இயற்கை வந்து எல்லோரையுமே வந்து ஏதோ ஒரு காரண காரியத்தின் மூலமாக தான் நகர்த்திட்டு போகுது. அப்போ அவங்க தவறு செஞ்சுருக்க மாட்டாங்க, ஆனால் அந்த நேரத்தில் நான் ஏன் அந்த மாதிரி பிஹேவ் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுவும் இயற்கையோட ஒரு திருவிளையாடல் தான். அந்த ஒரு ஆன்மாவில் பதிந்த தேவையில்லாத வினைப்பதிவை போக்குவதற்கு இந்த இயற்கை என்னை ஒரு கருவியாக பயன்படுத்தி இருக்கலாம். ஆனாலும் செயல் செய்ததற்கான விளைவுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நான் தெரிஞ்சு செய்கிறேன், இல்லை தெரியாமல் செய்கிறேன், எப்படி செய்தாலும் செயலுக்கு விளைவு உண்டு என்பதை நாம் உணர்ந்ததுனால அந்த வரும் விளைவை நாம் நன்மையாக்கிக்கணும் அப்படின்னா அந்த செய்த செயல் ஒருத்தருக்கு வருத்தப்பட வச்சிச்சு அப்படின்னா அந்த வருத்தத்திற்காக நான் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கணும். அப்போ அந்த மன்னிப்பு கேட்பதின் மூலமாக அவங்களோட அந்த எண்ண அலைகள் நம்ம மீது கொண்டுள்ள அந்த தேவையில்லாத அந்த ஒரு வருத்த அலையை நாம் போக்கிடுறோம். அப்போ அவங்கள வாழ்த்துவது, மானசீகமாக அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்பது, thank you சொல்கிறது. ஏன்னா அவங்களோட வினைப்பதிவை போக்குவதற்கு நாம் ஒரு கருவியாக இருக்கோம் இல்லையா. ஸோ அந்த வாய்ப்பை கொடுத்த இறையாற்றலுக்கு நன்றி. அப்போ இப்படி எல்லாமே வந்து இறையாற்றல் வந்து காரண காரியங்களின் விளைவுகளாக தான் அது நடத்திக்கிட்டு இருக்குன்றதை நாம் உண்மையை உணர்ந்து அந்த இயற்கையோடு ஒத்து வாழணும் அப்படின்னா இந்த வையகத்தை நாம் வாழ்த்துவதின் மூலமாகவும், நாம் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறு செய்திருந்தாலும் தெரிந்து நம்ம செய்ததற்கு நாம் மனம் வருந்தி அந்த ஆன்மாவிடம் மன்னிப்பு கேட்டல் அதன் மூலமாகவும் அவங்களுக்கு நன்றியும் சொல்லி அவங்கள வாழ்க வளமுடன் என வாழ்த்தி இந்த மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் நாம் நன்றி கூறுதல், வாழ்த்துதல், மன்னிப்பு கேட்டல், ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து அன்பை அதிகப்படுத்தும் நம்மளோட வாழ்க்கையில்.
நம்மளோட அந்த கர்மாவை தூய்மை செய்யும். ஸோ அந்த கர்மா தூய்மை பெறும் பொழுது என்ன ஆகும்னா காரியங்கள் சித்தியாகும். ஸோ இந்த வகையில் மன்னிப்பு கேட்டல் என்பது மன்னிப்பதை விட உயர்ந்த ஒரு செயல் என்பதை உணர்ந்து, எந்த தவறு நாம் எப்போ யாருக்கு செஞ்சோன்னு தெரியாது, எதுக்கு முன்னாடியும் செஞ்சுருக்கலாம். ஸோ எப்போதுமே ஒருத்தருக்கு நாம் ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா I am sorry அப்படின்ற அந்த வார்த்தையை மானசீகமாக அவங்கக்கிட்ட நாம் மன்னிப்பை கேட்டு, நேராக கேட்க முடியானாலும் நேராக கேட்டு, ஸோ அந்த ஒரு இரு உயிர்களுக்குள்ளே ஏற்பட்டு கொண்டிருக்கும் பார்த்திங்களா அந்த ஊடாடுதல் என்ற ஒரு காந்த அலையை இணக்கமாக, அன்பாக, நன்மையாக மாற்றிக்கொண்டு வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ்ந்து குருவுக்கு தொண்டாற்றி மகிழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.